வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சியின் அன்பர்களே, உங்கள் அனைவரையும் வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் இந்நிகழ்ச்சிக்கு தந்தையர்கள் நாங்கள் மிகுந்த அன்புடன் வருக என்று வரவேற்கின்றோம். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று இறந்த நம்பிக்கையாளர் நினைவு நாளை கொண்டாடுகின்றோம். நவம்பர் மாதம் இரண்டாம் நாள். சாவு இந்த உலகத்திலிருந்து நம்மை பிரித்து விடுகிறது. அத்தோடு வாழ்வு முடிந்து விடுகிறதா, அதன் பிறகு வாழ்வு இருக்கிறதா என்கிற தேடல் மனிதரிடத்திலே இருக்கிறது, எல்லா சமயங்களிலும் இருக்கிறது. கிறிஸ்தவம் அதற்கு ஒரு தெளிவான பதிலை கிறிஸ்துவை மையப்படுத்தி நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவேதான் நம்பிக்கையூட்டும் ஒரு விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடுகிறோம். இந்த விழாவின் வரலாற்று, இறையியல், வழிபாட்டு பின்னணியை முதலில் தெரிந்து கொள்வோம்.
பதினோராம் நூற்றாண்டுல புனித ஒடில்லோ, அவர் யாருன்னா ஒரு பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒரு துறவி. அவர் தான் அந்த தான் வாழ்ந்தால் வாழ்ந்த அந்த பகுதியில் அந்த மொனாஸ்டியில மட சங்கங்கள்ல வந்துகிட்டு அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த ஒரு இறந்தவர்களை நினைவு கூறுவதற்காக ஒரு நாளை நவம்பர் ரெண்டாம் தேதியை தேர்ந்தெடுத்து அதை அவர் வந்து அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது லோக்கலா அந்த பர்டிகுலர் ஏரியால மட்டும் இருந்தது. அப்புறமேல எல்லா மொனாஸ்ட்ரிஸ், பெனடிக்டைன் மொனாஸ்ட்ரிஸ் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிச்சு. பதினான்காம் நூற்றாண்டில் தான் ரோமை கத்தோலிக்க திரு அவை அதை வந்து எல்லா யூனிவர்சல் உலகளாவிய திரு அவைகளுக்கு அது அந்த ஒரு நாளை இரண்டு நவம்பர் இரண்டாம் தேதி என்பது நமக்கு கொடுக்கப்பட்டது. அதிலும் சிறப்பாக இந்த நாள்ல ஒரு குருவானவர் மூன்று திருப்பலிகளை நிறைவேற்றலாம். அப்போ பதினைந்தாவது பெனடிக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதலாம் உலகப் போர் சமயத்தில் அந்த ஒரு அறிவிப்பை செய்திருந்தார். ஒன்று, குருவானவர் தன்னுடைய கருத்துக்காக, இரண்டாவது இறந்த ஆன்மாக்களுக்காக, மூன்றாவது திருத்தந்தையின் கருத்துக்களுக்காக என்று சொல்வார். இந்த நாள்ல நம்ம கல்லறையை வெளிப்புறமா ஜோடிக்கிறது மட்டுமல்ல, அந்த மெழுகுவர்த்தி கொளுத்தி அந்த ஊதுபத்தி கொளுத்துறது மட்டும் நம்ம நம்பிக்கை அந்த இறந்தோர்களுக்கு நினைவு நாள் கிடையாது. நான் இருக்கும் பொழுது என்னுடைய வாழ்க்கை, அதனாலதான் இன்னைக்கு நம்ம படிக்கிற ஜெபங்களாகட்டும், நம்ம சொல்லுகின்ற நாம் பாடுகின்ற பாடல்களாகட்டும், ஒரு நாள் நாமும் வருவோம் என்ற ஒரு நினைப்பு, அந்த இறந்தவர்களை நினைத்து பார்த்தல், அந்த இறந்தவர்களும் ஒரு நாள் புனிதர்களாக மாற வேண்டும், அந்த நவம்பர் ஒண்ணு அதை அந்த நிலைக்கு நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்று நம்ம ஜெபத்தை சொல்றது, இது எல்லாமே நம்ம நம்மளுடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு பலப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான விழாவாக இருக்கிறது.
சாவு என்பது யதார்த்தம், ஆனால் சாவு முடிவல்ல. அருட்தந்தை மாப்பா ஏசுதாஸ் அவருடைய கல்லறையில் இவ்வாறு எழுதப்பட்டிருக்கிறது: சாவு என்பது நீண்ட தூக்கம், தூக்கம் என்பது குட்டிச்சாவு. நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குட்டிச்சாவை வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம். ஒரு நாள் ஒரு நீண்ட தூக்கத்தை அனுபவிக்கப் போகிறோம். இது எதை சுட்டிக்காட்டுகிறது என்றால், கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்கிறவர்களுக்கு இந்த சாவு முடிவல்ல, அது இன்னொரு வாழ்வாக அமைகிறது. ஆகவேதான் இன்றைய நற்செய்தியானது நமக்கு யோவான் நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஏழு முடிய உள்ள வசனங்களில் தரப்படுகிறது. நம்புவோர் வாழ்வர் என்கிற தலைப்பில் இந்த பகுதி அமைந்திருக்கிறது.
யூத மக்களை பொறுத்த மட்டில் நீண்ட காலமாக அவர்கள் தொடக்க காலத்திலிருந்து, இஸ்ராயேல் மக்கள் என்கிற அந்த அவர்களுடைய தொடக்க காலத்திலிருந்து வாழ்வு இந்த உலக வாழ்வோடு முடிந்துவிட்டது என்று நம்பியவர்கள். எப்பொழுது அவர்கள் நாடு கடத்தப்பட்டார்களோ, பாபிலோனுக்கு நாடு நாடு கடத்தப்பட்டார்களோ, அப்பொழுதுதான் முதல் முதல் அவர்களுக்கு இந்த உலக வாழ்வு இன்னும் தொடர்கிறது, இறந்த பிறகும் தொடர்கிறது என்ற நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக பிறக்க ஆரம்பித்தது. அதற்கு பிறகுதான் நாம் இந்த சிந்தனைகள், நம்ம ஏற்கனவே நீங்கள் சுட்டிக்காட்டிய மக்கபேயர் சிந்தனைகள் எல்லாம் வருகிறது. மக்கபேயர் சிந்தனை என்பது முதல் நூற்றாண்டு அல்லது இரண்டாம் நூற்றாண்டு, கிறிஸ்து பிறப்பிற்கு இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னால். எனவே அவர்களுக்கு மூன்று உலகங்கள் இருக்கிறது. விண்ணுலகம் இறைவன் இருப்பது, மண்ணுலகம் மனிதர்கள் வாழ்வது, கீழுலகம் இறந்த எல்லோரும் போய் சேர்வது. இந்த கீழுலகத்தை பற்றி நிறைய திருப்பாடல்கள் எல்லாமே ஒரு பெசிமிஸ்டிக், நேர்மறையான சிந்தனைகள் அல்ல, எதிர்மறையான சிந்தனைகளைத்தான் கொடுக்கிறது. இதுல சதுசேயர்கள் இறந்த பிறகு வாழ்வு உண்டு என்று நம்பாதவர்கள், ஆனால் பரிசேயர்களோ இறந்த பின் வாழ்வு உண்டு என்று நம்பியவர்கள். இதுல என்ன ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நிலை என்றால், யூதர்கள் தவிர்த்து, இஸ்ராயல் மக்கள் தவிர்த்து அவர்கள் சுற்றி வாழ்ந்த அத்தனை இனங்களும் இறந்த பிறகு வாழ்வு உண்டு என்று நம்பியவர்கள். அது பபிலோனியர்களாக இருக்கலாம், அசீரியர்களாக இருக்கலாம், பாரசீகர்களாக இருக்கலாம், எகிப்தியர்களாக இருக்கலாம். எந்த இனத்தை எடுத்துக்கொள், அந்த எகிப்தியன் வந்து பிரமிடுகளை உயர கட்டியவன், இறந்தவர்களுக்கு கல்லறைகள் அவை எல்லாம். அதனால இறந்தவர்கள் வாழ்கிறார்கள் என்ற நம்பிக்கை உலகத்தின் அத்தனை திசைகளிலும் இருந்தது. நம்பாத ஒரே இனம் இஸ்ராயல் இனம் மட்டும்தான். அந்த நம்பிக்கையில்லா இனத்திலே ஒரு விதை போல இந்த உயிர்ப்பு என்கிற விதையை ஊன்றியவர் வந்து கிறிஸ்து. அதனாலதான் இந்த பகுதி வந்து மிக முக்கியமானது. இயேசு சொல்லுகிறார், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான். இருபத்தி மூன்றாவது வசனத்துல உன் சகோதரன் உயிர்த்தெழுவான். அப்ப மாத்தா சொல்றாங்க, இறுதி நாளில் உயிர்த்தெழுதலின் போது அவனும் உயிர்த்தெழுவான் என்று எனக்கு தெரியும். இதுதான் இஸ்ராயல் மக்களுடைய அந்த கால நம்பிக்கை. மனிதன் எப்பொழுது உயிர்த்தெழுவான்? இறுதி நாளில் உயிர்த்தெழுவான். கீழுலகத்துக்கு போனவன் எல்லாமே திரும்ப எழுவான், அவன் இறைவனை காணக்கூடிய வாய்ப்பு பெறும் என்ற நம்பிக்கை துளிர்விட்ட காலம் அது. அவர்களுக்கு மீண்டும் ஒரு வாழ்வு இருக்கிறது என்கிற நம்பிக்கை. ஆனால் அதற்கு பதிலிருத்த இயேசு சொல்கிறார், மார்த்தா, உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே.
என்னிடம் நம்பிக்கை கொள்கிறவர் இறப்பினும் வாழ்வார். இந்த நம்பிக்கை இறந்த பிறகும் மனிதன் வாழ்வான், அதுவும் குறிப்பாக கிறிஸ்துவில் நம்பிக்கை கொண்டவர்கள் வாழ்வார்கள் என்ற செய்தியை மார்த்தாவுக்கு மட்டுமல்ல, அங்கே கூடியிருந்த அத்தனை யூத மக்களுக்கும், ஏன் இன்றைக்கு நம் இதை வாசிக்கின்ற நமக்கும் சொல்லுகிறார்.
விசுவாசத்தின் மறைபொருள் என்று சொன்ன உடனே நாம் ஒவ்வொரு திருப்பலியிலும் சொல்லுகின்ற பதில்மொழி என்னவாக இருக்கிறது? கிறிஸ்து இறந்தார், கிறிஸ்து உயிர்த்தார், கிறிஸ்து மீண்டும் வருவார். எனவே நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவனுடைய இறப்பிலிருந்து அந்த இறப்பிற்கு பின்பாக தொடர்கின்ற உயிர்ப்பிலே நீட்சி அடைகிறது. அதைத்தான் இந்த விழா நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதே போல இந்த நாளிலே நாம் அனைவரும் நிச்சயமாக கல்லறை தோட்டங்களுக்கு செல்வோம். நம்முடைய முன்னோர்கள் நம்மோடு வாழ்ந்தவர்களுடைய கல்லறை தோட்டங்களை பார்க்கின்ற பொழுது இரண்டு பாடங்களை கற்றுக்கொள்வதற்கும் இந்த நற்செய்தி நம்மை அழைக்கிறது. மார்த்தாளும் மரியாளும் இயேசுவோடு நெருக்கமாக பழகிய ஒரு சகோதர குடும்பம், நட்பு பாராட்டிய ஒரு தோழமை குடும்பம். அவர்களோடு இயேசுவே இருக்கிறார். இருந்தாலும் மரணம் வந்தவுடன் அவர்கள் அச்சத்திற்கு ஆட்படுகிறார்கள் என்றால், நீங்களும் நானும் வாழுகின்ற ஒரு சாதாரண நிலையில் இந்த அச்சம் நம்மை பீடித்துக் கொள்ளும். இருந்தாலும் அதை கடந்து வருவதற்கு இந்த விழா நம்மை அழைக்கிறது.
நான்கு நாட்கள் ஆகியிருந்தது. நமக்கு தெரியும், அந்த மூன்று நாட்கள் அந்த ஆன்மா சுத்திக்கிட்டே இருக்கும். அதுக்குள்ளார ஒரு ஒரு பாசிபிலிட்டி இருக்குமா அந்த உடலோடு சேர்த்து கொள்வதற்குன்னு ஒரு பாசிபிலிட்டி எதிர்பார்த்திருந்தார்கள். நான்கு நாள் ஆயிடுச்சுன்னா there is no possibility, ஆன்மா உடலோடு சேரவே சேராது. அதனாலதான் மார்த்தா மரியா சொல்லும்போது ஆண்டவரே வச்சு நாலு நாள் ஆயிருச்சு ஆண்டவரே அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்றாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்துட்டு இயேசு வரும் பொழுது அங்கே ஆறுதல் சொல்ல பலர் வந்திருந்தனர். நாலு நாள் ஆயும் இன்னும் இருக்கிறாங்க அப்படின்னா காரணம் என்ன? அதற்கு என்ன அர்த்தம்னா, இயேசு பெத்தனியா வந்தபோது லாசர் இறந்து விட்டார், நான்கு நாள் ஆயிருச்சு. ஏன்னா ஒருவர் இறந்த பின்பு ஏழு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்பட வேண்டும். இந்த நாட்கள்ல வந்து இறந்தவரின் உறவினர் எண்ணெய் தேய்ப்பதில்லை, காலணி அணிவதில்லை, வேலைக்கு போக மாட்டார்கள், குளிக்கவும் மாட்டார்கள். அதன் பின் இன்னும் முப்பது நாட்கள் துக்க நாட்களாகவே கருதப்பட்டன. இந்த நாட்கள்ல மகிழ்ச்சியானவற்றை அவர்கள் தவிர்க்க வேண்டும். அந்த முதல் ஏழு நாள்ல அக்கம் பக்கத்தார் வந்து ஆறுதல் சொல்லுவாங்க. அதனால இயேசு போறப்ப அங்க இருந்தாங்க. ஆனா அதனினும் சிறப்பாக அந்த இயேசு வந்தவுடனே மார்த்தா இயேசுவை நோக்கி சொல்லுகின்ற வார்த்தை அற்புதமான வார்த்தை, ஆண்டவரே நீர் இங்கே இருந்திருந்தால். அதே ஒரு நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். அப்ப இயேசு இல்லை, அப்ப ஆண்டவரே நீ இருந்திருந்தீனா நிச்சயமா நடந்திருக்காது ஆண்டவரே அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கையினுடைய வெளிப்பாடின் வழியாக அப்படியே ஆண்டவர் அந்த நம்பிக்கையை கட்டமைக்கிறார். ஏன்னா யோவான் நற்செய்தியில அந்த இந்த உரையாடல் வழியாக தந்தை அவர்கள் சொன்னது போலதான் அந்த உரையாடல் வழியாகத்தான் தன்னுடைய கருத்தை இறையியல் ஆழமான சிந்தனைக்கு கொண்டு போவார். இந்த சமாரிய பெண்ணான் உவமையா இருக்கட்டும் அல்லது வேற ஏதாவது இருக்கட்டும், இங்க மார்த்தா வந்து சொல்லுகிறார், ஆண்டவரே நீ இருந்திருந்தால். அப்ப இப்ப கூட பாருங்க, கண்டவர்கள் கேட்டா நிச்சயமா கொடுப்பாரு அப்படின்றப்பதான் ஆண்டவர் அற்புதமான அந்த வார்த்தையை சொல்லுகிறார், உயிர் தெழுதலும் வாழ்வும் நானே.
இந்த ஏகோ எய்மி ஏழு வார்த்தையில அற்புதமான வார்த்தை. ஏன்னா எல்லா கல்லறைகள்லையும் வசனங்களை எழுதியிருப்பாங்க, உயிர் தெழுதலும் வாழ்வும் நானே. அந்த வார்த்தை உயிர் தெழுதல் என்ன? இறந்தவர்கள் நிச்சயமாக உயிர் தெழுவார்கள், இறந்தவர்களுக்கு நிச்சயமாக நிலை வாழ்வு கிடைக்கும், ஆண்டவரை முகமுகமாய் பார்க்கின்ற ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதனாலதான் இன்னைக்கு நமக்கு கொண்டாடுகிற நற்கருணை கொண்டாட்டத்திலையும் சரி, அதே நேரத்துல நாம் படிக்கிற நற்கருணை மன்றாட்டிலையும் சரி, நம்பிக்கையாளர்களின் வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படுவதில்லை. அது நல்ல அர்த்தமான அர்த்தமுள்ள வார்த்தை. காரணம் என்ன? உயிர்த்தெழுதலும் வாழ்வும் ஆண்டவர்.
நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உறவினர்கள், நம்முடைய சொந்தங்கள், பந்தங்கள், பிள்ளைகள் அல்லது கணவன் அல்லது மனைவி, அண்ணன் தம்பி, அப்பா அம்மா, அக்காள் தங்கை யாராவது இறந்து விடுகிற பொழுது அது நம்மை மிக அதிகமாக பாதிக்கிறது. அதுவும் நாம் ரொம்ப பாசமாக இருந்திருப்போமே என்றால், மிகவும் உறவாக ஒருவரை ஒருவர் சார்ந்து இருந்திருப்போமே என்றால் அது நம்மை ரொம்பவே பாதிக்கிறது. ஆகவே இந்த நாள் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு உணர்ச்சி பொங்கி வழிகிற ஒரு நாள். மற்ற நாட்களை விட இந்த நாளில் வந்து அவர்கள் கோவிலுக்கு வருவார்கள். வாழ்வு முடிந்து விட்டதா, அவ்வளவுதானா, இன்னும் பார்க்கவே முடியாதா, அவ்வளவுதானா, இதுக்கு மேல உண்மை கிடையாதா என்று அவர்கள் தேடுகிற அந்த தேடலுக்கு அர்த்தம் தருவது இயேசு கிறிஸ்து, அர்த்தம் தருவது இயேசுடைய வாழ்க்கை, அர்த்தம் தருவது இயேசுடைய போதனை. இது அவ்வளவு ஆறுதலாக, அவ்வளவு விடுதலையாக, அவ்வளவு நம்பிக்கையூட்டுவதாக இருக்கிறது. ஆகவேதான் இங்கே நாம் பார்க்கிறோம், இயேசு நம்முடைய முறையீடுகளை, புலம்பலை அவர் செவிமடுக்கிறார். மார்த்தாளுடைய புலம்பலுக்கு அவர் செவிமடுத்தார். அடுத்து நம்முடைய மனித அளவீடுகளின்படி காலதாமதமாகி விடுகிறது. ஆனாலும் இயேசு நம்ம வாழ்வுக்கு பதிலாய் இருக்கிறார். இயேசு அங்க பதில் சொல்லுகிறார். சாவின் மீதும் அவரால் மட்டுமே பதில் சொல்ல முடியும் என்பது இங்கே தெளிவாக தெரிகிறது.
ஆண்டவர் சொல்றாரு, உயிரோடு இருக்கும் பொழுது என்னோட நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார், இதை நீ நம்புகிறாயா அப்படின்றப்ப மார்த்தா சொல்லுகின்ற வார்த்தை, ஆமா ஆண்டவரே, நீர் மெசியா, நீரே இறைமகன், நீரே உலகிற்கு வரவிருந்தவர் என நம்புகிறேன். இது மூணு தான் நம்மளுடைய நம்பிக்கை அறிக்கையா இருக்கணும். ஏன்னா மெசியா, இறைமகன், உலகிற்கு வரவிருந்தவர் ஆண்டவர் மட்டும்தான். அந்த நம்பிக்கையை பலப்படுத்தினாலே நம்ம கொண்டாடுகின்ற விழா நினைவு இந்த அற்புதமான அழகா நாளா இருக்கும்.
யோவான் நற்செய்தியினுடைய ஒவ்வொரு உரையாடலுமே இந்த சிந்தனையில் தான் முடிவு வரும். இயேசு மெஸ்ஸியா, அந்த மெஸ்ஸியாவை நான் நம்புகிறேன், அவர் மீது நம்பிக்கை கொண்டு அதன் பிறகு எனக்கு வாழ்வு கிடைக்கும். எனவே நீங்கள் தொடக்கத்திலிருந்து உள்ள உரையாடல் அத்தனையும் பார்த்தீங்கன்னா இறுதி கட்டமாக இந்த மைய சிந்தனையில் முடிவுறுவதாக அமையும். அந்த அடிப்படையில் தான் இந்த நிகழ்விலும், லாசரை உயிர்ப்பிக்கின்ற அந்த நிகழ்விலும் மார்த்தா தன்னுடைய நம்பிக்கை பிரமாணம் என்று கூட அதை சொல்லலாம், நம்பிக்கை அறிக்கை, அந்த நம்பிக்கை அறிக்கை வெளிப்படுத்துகிறார். அதை வெளிப்படுத்திய பிறகுதான் லாசருடைய உயிர்ப்பும் நிகழ்கிறது. அதனுடைய வெளிப்பாடு இது வந்து ஒரு அடையாள செயல். இந்த அடையாள செயலின் வழியாக அந்த உயிர்ப்பு நிகழ்கிறது. அந்த உயிர்ப்பு நிகழ்வு தான் மரியாளுக்கு அந்த அவள் கொடுக்கிற அந்த நம்பிக்கை அறிக்கையினுடைய விடையாக இருக்கிறது.
ஒரு மனிதன் பொல்லாதவனாக அந்த உலகத்தில் வாழ்ந்து இறந்து போய்விட்டால் அவன் செஞ்ச பாவம் அதுக்குரிய தண்டனையை பெற்றுவிட்டான் என்று நாம் பொதுவாக கணித்து விடுகிறோம், சொல்லி விடுகிறோம், அதில் ஒரு நிறைவை அடைந்து விடுகிறோம். ஆனால் ஒரு மனிதன் நல்லவனாகவே வாழ்ந்து நல்லவனாகவே நிறைய தர்மங்கள் எல்லாம் செய்து அவன் இறப்பானே என்றால் ஏன் அவனுக்கு இந்த சாவு, ஏன் அவனுக்கு இந்த நிலை, ஏன் கடவுள் கைவிட்டு விட்டாரா என்கிற ஒரு கேள்வி, ஒரு தேடல் மனித உள்ளத்தில் தொற்றிக் கொள்கிறது. இந்த கேள்விக்கு பதில் சொல்லும் விதமாக, இந்த நம்முடைய தேடலுக்கு பதிலாக அமையும் விதமாக இன்றைய முதல் வாசகம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. சாலமோனின் ஞான நூலிலிருந்து மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது முடிய உள்ள வசனங்கள்.
யூத மக்கள் எந்த ஞானத்தை விட்டார்களோ, எந்த ஞானத்தை புறம் தள்ளினார்களோ, அதான் முக்கியம். இவர்கள் ஞானத்தை புறந்தள்ளிவிட்டு யாருடைய ஞானத்தை தேடுகிறார்கள்? இவர்கள் வாழ்வது கிரேக்க ஆட்சி காலம். இந்த கிரேக்க ஆட்சி காலத்தில் கிரேக்க ஆட்சியாளர்களுடைய கரங்களையும் கால்களையும் பிடித்து வாழ வேண்டும் என்று ஒரு கூட்டம் இருக்கிறது. எனவே இந்த கூட்டம் தப்பறையான சிந்தனைகளை போதிக்கிறது. அதுவும் குறிப்பாக வழிபாட்டு நிலைகளில் கிரேக்கர்களுக்கென்று சில வழிபாட்டு முறைகள் இருக்கிறது. ஆனால் இந்த கிரேக்க ஆட்சி காலம் வந்த பிறகு இவர்கள் அந்த மறைமுகமான அல்லது மாந்திரியமான அல்லது மந்திர தந்திரங்கள் நிறைந்த, திருத்தூதர் பவுல் கூட திமோத்தேயுக்கு எழுதுகிற திருமுகத்தில் அழகாக சொல்வார், ஆக இந்த மந்திர தந்திரங்கள் தான் இவர்களுக்கு வாழ்வு கொடுக்கும், இதுதான் சரியான செயல், இதுதான் அவர்களுக்கு வாழ்வு கொடுக்கிற செயல் என்று நினைக்கின்ற காலகட்டத்தில் சாலமோனுக்கு ஒரு ஞானம் இருந்தது. அந்த ஞானம் இறைவன் தந்த ஞானம். அந்த ஞானத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். அப்படி ஞானம் உள்ளவர்களுக்கு என்னென்ன நிலைகள் எல்லாம் ஏற்படும். நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது இறந்து போனால் நீங்கள் கிரேக்க தத்துவ பிரகாரம் கிரேக்க ஞான ஞானத்தை தேடுகிறீர்களே, அவர்களுடைய வழிபாட்டு முறைகளை நீங்கள் நாடுகிறீர்களே, இந்த உலகத்திலே உங்களுக்கு வந்து இறப்பின் பிறகு நம்பிக்கை இல்லையே, எல்லாரும் செத்து போறாங்க, இந்த உலகத்துல நல்லவனும் வாழ்கிறான் சாகுறான், கெட்டவனும் சாகுறான், அப்புறம் நம்ம நம்மையே நல்லது செய்யணும், கெட்டதே செஞ்சுட்டு போவோமே, தீமையே செஞ்சுட்டு போவோமே, அதனால என்ன பயன் இருக்க போகிறது, அதனால நமக்கு எதுவும் பாதிப்பு வரப்போகிறதா, ஏன்னால் எப்படியும் சாகத்தான் போகிறோம் என்கிற நிலைப்பாடு கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் இந்த ஞான நூலை, சாலமோனுடைய ஞானத்தின் நூலை எழுதிய ஆசிரியர் இந்த நீதிமானை பற்றி பேசுகிறார். நமக்கு தெரியும் யோபு என்கிற நீதிமான். அந்த நீதிமான் என்ன பாடுபட்டான், ஆனால் இறுதியிலே அவனுக்கு என்ன நிகழ்ந்தது என்பதுதான் முக்கியம். எவ்வளவுதான் துன்பங்களை நீதிமான் அனுபவித்தாலும் இந்த உலகத்திலே அவனுக்கு மீண்டும் நல்வாழ்வு கிடைக்கும் என்கிற செய்தியை இந்த யோபு புத்தகம் சொல்லுகிறது. ஏறக்குறைய அதே சிந்தனை வட்டத்திலே பேசுகிற இந்த சாலமோனின் ஞானத்தை எழுதிய ஆசிரியர் நீதிமான்களின் ஆன்மாக்கள் இறைவனின் கையில் உள்ளது என்கிறார்.
அதனால நீதிமான்கள் பாவம் செஞ்சாலும் நம்ம சாக போறோம், நீதிமான்களும் செத்து போறாங்க. அதனால நீதியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீதியோடும் நேர்மையோடும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இறைவாக்கினர்களுடைய அழுத்தமான சிந்தனைகள். நீதி வந்து ஆறு போல பெருக்கெடுத்து ஓடும், நேர்மை வந்து காட்டாறு போல ஓடும் என்றெல்லாம் நம்ம இறைவாக்கினர்களுடைய புத்தகத்தில் வாசிக்கிறோம். இவர் இப்பொழுது அந்த நீதியும் தேவையில்லை, நேர்மையும் தேவையில்லை என்று எண்ணிய காலகட்டத்தில் நீதிமான்களுடைய ஆன்மாக்கள் யாருடைய கரங்களிலே இருக்கிறது? இறைவனுடைய கரங்களிலே இருக்கிறது. ஒருவேளை அவர்களுக்கு துன்பம் வரலாம், துயரம் வரலாம் இந்த உலகத்திலே. அப்படி துன்பம் வந்தாலும் அந்த துன்பத்தினாலே அவர்களில் அவர்கள் வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்பட மாட்டார்கள். அது நிச்சயமாக அவர்களுக்கு இன்னும் வலிமையைத்தான் சேர்க்கக்கூடும் என்கிற ஒரு அழுத்தமான செய்தி சொல்லப்படுகிறது. அறிவிலிகளாகிய இந்த யார் யார் அறிவிலிகள் என்றால் இந்த கிரேக்க ஞானத்தை தேடுகிறவர்கள். இந்த அறிவிலிகளுடைய கண்களுக்கு ஒருவேளை இவர்கள் இவர்களுடைய பிரிவு வந்து பெருந்துன்பகமாக இருக்கலாம், அல்லது நம்மை விட்டு போகிறார்கள் என்கிற சிந்தனை இருக்கலாம், அல்லது பேரழிவாக அவர்கள் பார்க்கலாம். ஆனால் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் அமைதியாக இளைப்பாறுகிறார்கள். எனவே நீதிமான்களுக்கு இறப்பு வந்தால் அவர்களுக்கு பேரழிவு அல்ல, அது பெருந்துன்பம் அல்ல, அவர்கள் பிரிந்து சென்று விட்டார்களே என்கிற அந்த வேதனையெல்லாம் அல்ல, மாறாக அவர்கள் அமைதியில் இளைப்பாறுகிறார்கள். கடவுள் அவர்களை சந்திக்க வரும்போது அவர்கள் ஒளி வீசுவார்கள். அரிதாள் நடுவே தீப்பொறி போல படர்ந்து சுடர் விடுவார்கள்.
இன்றைக்கு உலகம் வந்து நுகர்வு கலாச்சாரத்திலையும் எல்லாம் ஒரு அறமற்று எந்த ஒழுக்கம் இல்லாமல் நான் எப்படியும் என்னுடைய வாழ்வை வாழலாம் என்கிற ஒரு மனநிலையில தான் இன்றைய குறிப்பாக இளைய சமுதாயம் எல்லாம் ஒரு திசை மாறி ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்துல இந்த இறந்த நம்பிக்கையாளர் நினைவு கூறுகின்ற இன்றைய இந்த திருப்பலிக்கு நமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற முதல் வாசகம் மிக அருமையாக, தெளிவாக, உண்மையாக, நேர்மையாக கடவுளின் ஒழுக்கத்தின்படி வாழ்கின்றவர்களுடைய அந்த நீதிமானுடைய ஆன்மாவிற்கு கிடைக்கின்ற அந்த பரிசு, அந்த ஆறுதல் தான். இன்னைக்கு உதாரணமா ஒரு சின்ன பையனை போய் கடைக்கு போயிட்டு வான்னு சொன்னோம்னா, இன்னைக்கு நான் கடைக்கு போயிட்டு தான் நீங்க எனக்கு என்ன தருவீங்கன்னு கேட்பான். அதே தான் எல்லாருடைய மனநிலையும். நான் இந்த வேலை செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும், நான் இதை பண்ணா எனக்கு என்ன கிடைக்குங்கிறப்ப, நான் நல்லவனா இருந்தா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நமக்கு பெரும்பான்மை நேரங்களில் பதில் இல்லை. ஏன்னா இன்னைக்கு நல்லவங்களா இருக்கிறவங்க துன்பப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லது செய்யாம லஞ்ச லாவண்யத்தோட வாழ்றவங்க, பிறர் அழிச்சு பிறருடைய புறம் பேசி வாழ்றவங்க ரொம்ப செழிப்பா இருக்கிறாங்க. இதை பார்க்கின்ற எல்லாருக்கும் மனதிலே ஒரு சஞ்சலம் ஏற்படும். நாமும் ஏன் அப்படி இருந்துடக்கூடாது, நாம மட்டும் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு அந்த மனம் சஞ்சலப்படுகின்ற பொழுது, தடுமாறுகின்ற பொழுது கடவுள் இந்த நீதிமான்களுக்கு கொடுக்கின்ற அந்த மிகச்சிறந்த சிறப்பான ஒரு மறுவாழ்வை தான் இன்றைய வாசகம் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது.
நல்லவர்களாக வாழும் பொழுது நீதிமான்களுடைய முடிவு எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கை, அவங்க முடிவு மனிதருடைய பார்வையில், கடவுளுடைய பார்வையில். கடவுளுடைய பார்வையில் எப்படி இருக்கும்? முதல் வசனம் ஆணித்தரமா சொல்லுது, நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளுடைய கையில் இருக்கின்றன. அந்த வசனத்தை புனித அகுஸ்தினார் சொல்லும் பொழுது சொல்லுவார், இப்ப புனிதர்கள் எங்க இருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, எங்க இருந்தாலும் அவங்க கடவுளோட இருப்பாங்க. அதை சொல்லிட்டு அவர் சொல்லுகின்ற வார்த்தை, அவர்கள் துன்பத்தின் வழியாக துன்பமில்லாத இடத்திற்கு சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்ப முதல் இது கடவுளுடைய பார்வையில அவர்களுடைய ஆன்மாக்கள்லாம் கடவுள் பத்திரமா வச்சிருக்கிறார். இப்ப மனிதருடைய பார்வையில் அது அறிவிலிகள் கண்களுக்கு அவங்க இறந்துட்டாங்க, அவங்களுக்கு லைஃபே இல்லப்பா, முடிஞ்சிருச்சு, அதனாலதான் ச சத்த பிறகு எனக்கு என்ன வாழ்க்கை அப்படின்னு அந்த ஒரு மனப்பான்மை இருக்கிறது. அப்ப அவங்களுடைய பிரிவு ஐயோ இறந்துட்டாங்க இறந்துட்டாங்கன்றது. ஆனா கிறிஸ்துவனுடைய பார்வையில நமக்கு வேற மாதிரி இருக்கும். அப்ப மனிதருடைய பார்வையில இவர் தண்டிக்கப்பட்டு இறந்திருந்தாலும் கடவுளுடைய பார்வையில் என்னன்னா கடவுள் கொடுக்கின்ற பயிற்சி. அதான் ஒரு சில வசனங்கள், ஆறாம் வசனம் வந்து பொன்னை உலையிட்டு புடமிடுவது போல அவர்கள் புடமிடப்பட்டார், எரிபலி போல் அவர்களை ஏற்றுக்கொண்டார். அந்த எரிபலி போல் பேர்ன்ட் ஆஃபரிங், அதாவது எப்படி அந்த ஒரு எரிபலிகள் எரியப்பட்டு அந்த புகை மேலோக்கி எழும்பி வருகிறதோ அதே போல அவர்களுடைய ஆன்மாக்கள் வந்து ஆண்டவரை நோக்கி எழும்புகின்றன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வசனமும் ஆணித்தரமா. அப்ப மனிதருடைய பார்வையில அது முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா கடவுளுடைய பார்வையில அவருடைய ஆன்மாக்களை கடவுள் பத்திரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்.
மத்தேயு நற்செய்தி, மார்க் நற்செய்தி ரெண்டிலுமே இடம்பெறுகிறது, லூக்காவிலும் இடம்பெறுகிறது. ஒத்துமை நற்செய்திகளில் ஒரு முக்கியமான பகுதி. வரிசையர்கள்லாம் கேள்வி கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிவிட்டு இவர்கள் இவர்கள் வந்து கேள்வி கேட்பார்கள். இந்த லீவரைட் மேரேஜ், லேவிய திரும திருமணத்தை பற்றி கேட்பார்கள். ஒரு பெண் வந்து ஏழு பேரை திருமணம் செய்து கொண்டார். ஒவ்வொருத்தரும் இறந்த பிறகு இவளும் இறந்தாள். இப்போ விண்ணுலகில் வந்து இந்த இறந்தவர்களில் இவள் வந்து யாருக்கு மனைவி அப்படின்னு அவர்தான் இயேசு சரியான ஒரு பதிலை சொல்வார். இறந்த பிறகு பெண் கொள்வதும் இல்லை கொடுப்பதும் இல்லை, எல்லாரும் வான தூதர்களைப் போல இருப்பார்கள். நான் நினைக்கிறேன் இந்த கருத்து வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்ல வேண்டிய கருத்து. இறந்த ஒவ்வொருவரும் இறைவனுடைய கையில் இருக்கிறார் என்றால் என்ன பொருள்? வான தூதர்களாக இருக்கிறார்கள். நம்ம இந்த சிந்தனையை நம்ம நிறைய சொல்றதே இல்லை, பொதுவில் நாம் வைப்பதே இல்லை. வானதூதர்களுடைய பணி வந்து ரெண்டு பணி. ஒன்று இறைவனுக்கு ஊழியம் செய்கிறார்கள், இன்னொன்று மனிதர்களுக்கு ஊழியம் செய்கிறார்கள். அப்படின்னா நாம் வந்து விண்ணகத்தில் நமக்கென்று பணிவிடை புரியக்கூடிய பரிந்து பேசுகிற நபர்களை மனிதர்களை வந்து அனுப்பியிருக்கிறோம். அப்படிதான் என்னுடைய பார்வை போகிறது. இப்போ இறந்தவர்கள் எல்லாருமே விண்ணகத்திலிருந்து நமக்காக பரிந்து பேசுகிறார்கள் இறைவனிடத்தில். அப்ப இறைவனுக்கு வெகு அருகிலிருந்து வானதூதர்களாக இருந்து இறைவனுக்கும் பணிவிடை புரிகிறார்கள். மனிதர்கள் பாலும் அக்கறை கொண்டு யார் யார் அவர்களோடு தொடர்பில் இருக்கிறார்களோ, இறந்தவர்களுக்கு நமக்கும் உறவு உண்டு என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை அறிக்கை. அப்ப விண்ணகத்திலிருந்து நம்மோடு தொடர்பு கொண்டு நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். நாம் அவர்களுக்காக வேண்டுவது ஒரு வரம் இருந்தாலும் அவர்கள் நமக்காக பரிந்து பேசுவது என்பது இன்னும் அழுத்தமான சிந்தனை.
கிறிஸ்தவம் இறப்புக்கு பிறகு வாழ்வு உண்டு என்பதை அறி உறுதியாக நமக்கு சொல்லித் தருகிறது. அது மாத்திரமல்ல, நாம் இப்பொழுதே எப்படி வாழ வேண்டும் என்பதையும் நமக்கு அறிவுறுத்துகிறது. ஆகவே இன்றைக்கு இந்த நினைவு நாளிலே இரண்டாம் வாசகமாக ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் மூன்று முதல் ஒன்பது முடிய உள்ள வசனங்கள் தரப்பட்டிருக்கின்றன.
பவுலடியார் திருமுழுக்கை வெற்று சடங்காக மட்டும் பார்ப்பதில்லை, மாறாக இயேசுவினுடைய கிறிஸ்துவினுடைய இறப்பு உயிர்ப்பில் பங்கெடுக்கின்ற ஒரு அனுபவமாக, நிகழ்வாக அதனை அவர் பார்க்கிறார். ஆகவே இந்த நாளில் இறந்தவர்களுக்காக ஜெபிக்கிற நாம், இருக்கிற நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிவுறுத்துவதாக இந்த பகுதியில் நான் பார்க்கிறேன்.
நீங்க நல்லா சொன்னீங்க. அந்த திருமுழுக்கு வந்து ஆண்டவருடைய இறப்புக்கும் உயிர்ப்புக்கும், ஏன்னா இந்த வார்த்தை பாப்திஸ்மோஸ், இம்மர்சன், முழுக்கு. அப்ப ஒருத்தர் வந்து தண்ணிக்குள்ளார அழுத்துறப்ப அப்படியே மூச்சு திணறும். அந்த திணறது தான் வந்துட்டு ஆண்டவருடைய இறப்பினுடைய அடையாளம். அப்படியே எந்திரிச்சு வரப்ப அந்த உயிர் தெழு, அப்பா வந்துட்டம்பா அப்படின்றது அதைத்தான் இங்கே உணர்த்துகின்ற. அப்ப நாம் திருமுழுக்கு பெறும் பொழுது ஆண்டவருடைய இறப்பு உயிர்ப்பில் நாம் பங்கெடுக்கின்றோம். அப்ப ஆண்டவருக்கும் நமக்கும் இருக்கின்ற ஒரு பிணக்கம். அப்ப இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட இனிமேல் அவர் இறக்க மாட்டார், இனி அவர் சாவின் ஆட்சிக்கு உட்பட்டவர் அல்ல என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் மேல நம்பிக்கை, ஏன்னா அவர் உயிர் தெழுந்தார், அவர் வந்து சாவு அவரை வெற்றி கொள்ளவில்லை, சாவை உன் கொடுக்கு எங்கே. அப்ப அந்த ஒரு நிலையில நான் ஆண்டவரை நான் உற்று நோக்கி நான் வாழும் பொழுது நான் இறந்தாலும் உயிர் வாழ்வேன். நான் அழிக்கப்படுவதில்லை, மாறாக மாற்றப்படுகிறது.
அதே போல அந்த பவுலடியார் சொல்ற அந்த இரண்டாவது வாசகத்துல கிறிஸ்துவோடு இறந்தவர் அப்படிங்கிறத அழுத்தி சொல்ற மாதிரி நான் பார்க்கிறேன். கிறிஸ்துவோடு இறந்தவர் அப்படிங்கிறது என்ன? கிறிஸ்துவை போல் இறந்தவர். கிறிஸ்து எதற்காக இறந்தார்? கிறிஸ்து பிறருக்காக இருந்தார். கிறிஸ்து அன்பு செய்ததனால் இறந்தார். கிறிஸ்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றியதனால் இருந்தார். எனவே க மக்களுடைய மீட்புக்காக. எனவே என்னுடைய வாழ்விலை கிறிஸ்து இருக்கணும், என்னுடைய இறப்புலையும் நான் கிறிஸ்துவோடு இருந்தால் மட்டும்தான் என்னுடைய உயிர்ப்பில் மறுவாழ்வில் நான் கிறிஸ்துவோடு இருக்க முடியும். இதோ இந்த கல்லறையில் தோட்டத்தில் நம்ம அடக்கம் செஞ்சிருக்கிற அவங்க ஒவ்வொருத்தருமே எனக்கு கிறிஸ்துவை அறிமுகம் செய்து வைத்திருக்கிறார்கள். எப்படி? அவருடைய வாழ்க்கையின் வழியாக. அதே போல அவர்கள் இப்பொழுது கிறிஸ்துவோடு இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு முன்மாதிரியும் கொடுக்குறாங்க. இன்னொன்னு, ஒவ்வொரு கல்லறை திருநாளும் நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்னவா இருக்குன்னா, இந்த கல்லறை தோட்டம் இவர்களுக்கு மட்டுமல்ல எனக்கும் தான். இன்று இவர்கள், நாளை நானும் இங்குதான் வரப்போகிறேன், இதுதான் என்னுடைய இடம் அப்படிங்கிற ஒரு மனநிலை மட்டும் இருந்துட்டா இன்னைக்கு குடும்பங்கள் இருக்கக்கூடிய நீ பெரியவனா நான் அந்த ஈகோ பிரச்சனைகள் இருக்காது, சொத்து பிரச்சனைகள் இருக்காது, பணத்தாசை இருக்காது, போட்டி பொறாமைகள் இருக்காது. எதுவுமே அற்ற ஒரு அமைதியான கிறிஸ்துவோடு வாழுகின்ற ஒரு மனநிலைக்கு நாம் அப்பொழுதுதான் வர முடியும். எனவே இந்த கல்லறை தோட்டங்கள் வகுப்பறை சொல்லிக் கொடுக்காத பாடங்களையும் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு வகுப்பறையாக, வாழ்க்கையினுடைய வகுப்பறையாக நாம் புரிந்து கொண்டோம்னா நிச்சயமாக நாமும் ஒரு நாள் கிறிஸ்துவோடு இறப்போம். அந்த கிறிஸ்துவோடு இறப்பதற்கு நாம் இன்று கிறிஸ்துவோடு வாழ வேண்டும். இது ரெண்டும் நடந்தால்தான் நாம் கிறிஸ்துவோடு இருப்போம், உயிர்ப்போம் அப்படிங்கிற ஒரு தெளிவையும் ரோமியர்களுடைய திருமுகத்தினுடைய பவுல் நமக்கு சொல்லித் தர்றார்.
கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வு.
இந்த கடவுளுடைய கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வு என்பது இங்கே ரோமையர் என்பவர்கள் கிரேக்க அந்த சிந்தனையாளர்கள் அந்த அந்த மட்டத்தில் நான் பார்க்க வேண்டும். ரோமியர்களும் கிரேக்கர்களுக்கும் இன அடிப்படையில் வேறுபாடு இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை முறை அடிப்படையிலும் வழிபாட்டு முறையிலும் வேறுபாடுகள் அதிகம் இல்லை. எனவே கிரேக்கர்கள் என்ன வழிபாட்டு முறைகளை பின்பற்றினார்களோ அதே வழிபாட்டு முறைகளைத்தான் இந்த ரோமியர்களும் பின்பற்றினார்கள். எனவே இந்த கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்கிற அந்த நிலையைத்தான் இங்கே சுட்டி காட்டுகிறார். அவர்களுடைய பழைய நிலைகள் அவர்களோடு அப்படியே ஒட்டி கொண்டு வரக்கூடாது, அதிலிருந்து விடுபட வேண்டும். அப்படி விடுபடுவதற்கு அவர்கள் செய்ய வேண்டிய நிலை என்னவென்றால் கிறிஸ்துவோடு இணைந்திருத்தல். இப்போ வழக்கமாக என்ன நடக்கும் என்றால், புதிய கிறிஸ்தவர்களுக்கு அந்த காலத்தில் கிரேக்க அதாவது தொடக்க கால கிறிஸ்தவருடைய காலத்தில் இயேசுவை பற்றிய நிகழ்வுகள் எல்லாம் நடத்தி காட்டப்படும். இன்றைக்கு நாம பாஸ்கா நடத்துறது மாதிரி அங்கு வந்து இயேசுடைய பாடுகளின் நிகழ்வுகள் எல்லாம் நடத்தி காட்டப்படும். அப்ப அந்த பாடுகளினுடைய நிகழ்வுகளில் வெறுமனே நிகழ்வுகளாக மட்டும் அது இருக்க போவதில்லை. இந்த நிகழ்வுகள் எல்லாம் இவர்களுக்கு ஒரு அடையாளம் போல இருந்து இவர்கள் எப்படி கிறிஸ்து இறக்கிறாரோ அதே இறப்பில் இவர்கள் அந்த அனுபவத்தை உணர வேண்டும். அந்த அனுபவத்தை எப்போ உணர்கிறார்களோ அப்பொழுதுதான் அவர்களுக்கு திருமுழுக்கு. திருமுழுக்கு என்பது வெறுமனே தண்ணீரில் மூழ்கி எழுவது மட்டுமல்ல, கிறிஸ்துவனுடைய அந்த பாடுகளின் நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற போது அந்த நிகழ்வுகளில் இவர்கள் தங்களை இணைத்து அந்த அனுபவத்தை தங்கள் அனுபவங்களாக மாற்றி அப்படியே கிறிஸ்துவோடு இணைந்து கொள்வது, அவருடைய கலந்து கொள்வது, அவருடைய இறப்பிலும் கலந்து கொள்வது, அவருடைய உயிர்ப்பிலும் கலந்து கொள்வது. யார் இந்த இறப்பிலும் உயிர்ப்பிலும் கலந்து கொள்ள நினை முடி முடிகிறதோ அவர்கள்தான் உண்மையிலே திருமுழுக்கு பெற்றவர்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்காகத்தான் பவுலடிய திருத்துவர் பவுல் இவ்வளவு அழகாக சித்தரித்து காட்டுகிறார். இயேசு எப்படி இறந்தார், எப்படி நாமெல்லாம் இயேசுவினுடைய இறப்பிலே கலக்க வேண்டும், அதே மாதிரி அவருடைய இறப்பில் மட்டுமல்ல அவருடைய வாழ்விலும் அவரே நமக்கு வாழ்வாகிறார். அவருடைய இறப்பில் கலக்கின்ற போது அது வெறும் இறப்பல்ல, அது நமக்கு வாழ்வாக மாறுகிறது என்று அந்த இறப்பையே வாழ்வாக மாற்றி இந்த புதிய வாழ்வை நீங்கள் வாழ வேண்டும், பழைய வாழ்வை நீங்கள் உதறித்தள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை இந்த ரோமையர்களுடைய திருமுகத்தின் வழியாக, குறிப்பாக இந்த ஆறாம் அதிகாரம் மூன்று முதல் ஒன்பது வசனங்கள் வழியாக சுட்டிக்காட்டுகிறார்.
கல்லறை திருநாள் என்று அழைக்கப்படுகிற இந்த இறந்த நம்பிக்கையாளர் நினைவு நாளில் வாசகங்களை நாம் ஆழமாக சிந்தித்திருக்கிறோம். இறப்புக்கு பிறகு வாழ்வு ஒன்று இருக்கிறது. அது நமக்கு கிறிஸ்துவில் துளிர்க்கிறது. அந்த கிறிஸ்துவில் நாம் திருமுழுக்கு பெறுகிற பொழுது இப்பொழுதே அந்த நிலைத்த வாழ்வை நாம் வாழ முயற்சிக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு தோழமையில், அப்படிப்பட்ட ஒரு புத்தெழுச்சியில் நாமும் நிலைவாழ்வில் பங்கெடுப்போம். இறந்தவர்களும் நிலைவாழ்வில் பங்கெடுக்க இன்றைய நாளில் சிறப்பாக மன்றாடுவோம்.
அன்புமிக்கவர்களே, வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு
இயேசுவுக்கு
இயேசுவுக்கு நன்றி.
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 மரியே.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.